சர்வதேச அளவில் சக்தி வாய்ந்த கரன்சியாக அமெரிக்க டாலர், ஐரோப்பிய யூரோ, பிரிட்டிஷ் பவுண்ட் ஆகியவை நீண்ட காலமாக கோலோச்சி கொண்டிருக்கின்றன. அதிக மதிப்பு கொண்ட இந்த பணங்களுக்கு உலகின் எல்லா பகுதிகளிலும் மதிப்பு உள்ளது. ஆனால் ஒரு சில நாடுகளின் பணம் சர்வதேச அளவில் பத்து பைசாவுக்கு மதிக்கப்படுவதில்லை. ஏனெனில் அவற்றுக்கு சுத்தமாக மதிப்பில்லை. இந்த நிலைமைக்கு அந்த நாடுகள் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்கள் காரணமாயிருக்கின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச அளவில் கிஞ்சித்தும் மதிக்கப்படாத ஐந்து நாடுகளின் பணத்தை பற்றி இப்போது பார்ப்போம். லெபனீஸ் பவுண்ட் மதிப்பற்ற பணத்தை கொண்ட நாடுகளின் பட்டியலில் லெபனான் முக்கிய இடம் பிடித்துள்ளது. லெபனான் நாட்டில் நிலவும் நிலையற்ற தன்மை, உள்நாட்டு கலகங்கள், இஸ்ரேல் உடனான போர் உள்ளிட்ட காரணிகளால் தற்போது லெபனானின் பொருளாதாரம் மிகவும் நிலையற்றதாக உள்ளது. பல ஆண்டுகளாக வீழ்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் லெபனான் நாட்டின் பணம் எழுந்திருக்கவே இல்லை. ஒரு காலத்தில் அமெரிக்க டாலருக்கு இணையான மதிப்பை கொண்டிருந்த லெபனீஸ் பவுண்ட் இன்று சர்வதேச அளவில் ஒரு மதிப்பற்ற பணமாக பார்க்கப்படுது. இன்று ஒரு அமெரிக்க டாலருக்கு ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் லெபனீஸ் பவுண்டுகள் கிடைக்கும். இந்தியாவின் ஒரு ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிரம் லெபனீஸ் பவுண்டுக்கு சமம். மிகையான பணவீக்கம், வங்கிகளின் சரிவு மற்றும் பல வருட அரசியல் முட்டுக்கட்டை ஆகியவை லெபனீஸ் பவுண்டை சர்வதேச அளவில் வெறும் ஒரு காகிதமாக மாற்றி வைத்திருக்கின்றன. ஈரானியன் ரியால் லெபனீஸ் பவுண்டுக்கு இருக்கும் அதே நிலைமைதான் ஈரானியன் ரியாலுக்கும் உள்ளது. ஈரானியன் ரியாலின் சரிவின் பின்னால் இருக்கும் கதைகள் சோகமானவை. அவற்றுள் முக்கியமானது ஈரானிய இஸ்லாமிய ஆட்சியின் அமெரிக்க மற்றும் மேற்கத்திய எதிர்ப்பு மனோநிலை. இதனால் நாட்டில் அபரிமிதமான எண்ணெய் வளம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் உள்ளது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகள் ஈரானிய பொருளாதாரத்தை நிலைகுலைய வைத்து ஈரானியன் ரியாலின் மதிப்பை புவி ஈர்ப்பு விசையின் வேகத்திற்கு கீழே இழுத்துச் சென்றது. இன்று ஒரு அமெரிக்க டாலர் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரம் ஈரானியன் ரியாலுக்கு சமம். ஒரு இந்திய ரூபாய்க்கு சுமார் நானூற்று எழுபது ஈரானியன் ரியால் கிடைக்கிறது. வியட்நாமிஸ் டாங் ஒரு காலத்தில் வல்லரசு அமெரிக்காவையே ஓட ஓட விரட்டிய நெஞ்சுரமிக்க வியட்நாமியர்கள் இன்று தங்கள் நாட்டின் பணத்தின் மதிப்பை உயர்த்த போராடுகிறார்கள். அதிக உள்நாட்டு பணவீக்கம், வர்த்தக பற்றாக்குறை மற்றும் பணத்தின் மதிப்பை நிர்வகிக்க வியட்நாமின் சொந்த கொள்கை முடிவுகள் ஆகியவற்றின் கலவையால் வியட்நாமின் பணமான டாங் பலவீனமாக உள்ளது. ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகராக சுமார் இருபத்து ஆறாயிரத்து முன்னூற்றி ஐம்பது வியட்நாமிஸ் டாங் உள்ளது. ஒரு இந்திய ரூபாய்க்கு நிகராக இருநூற்று தொன்னூற்றி நான்கு வியட்நாமிஸ் டாங் உள்ளது.
சியரா லியோனியன் லியோன். குறைந்த மதிப்பு கொண்ட பணத்தை கொண்டுள்ள நாடுகளில் மற்றொன்று சியரா லியோன். இந்நாட்டின் பணம் ஒரு டாலருக்கு நிகராக சுமார் இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூறு லியோனாக உள்ளது. ஆனால் இது இந்திய ரூபாயை விட அதிக மதிப்பு கொண்டது. ஒரு சியரா லியோனியன் லியோனுக்கு நிகராக மூன்று இந்திய ரூபாய் உள்ளது. இருப்பினும் இது சர்வதேச அளவில் ஒரு மதிப்பற்ற பணமாக கருதப்படுகிறது. இந்த மேற்கு ஆப்பிரிக்க நாட்டின் பலவீனமான உள்கட்டமைப்பு, கனிம ஏற்றுமதியை நம்பியிருக்கும் பொருளாதாரம் மற்றும் அரசியல் உறுதியற்ற தன்மை ஆகியவை பணவீக்கத்தை நிரந்தரமாக்கியுள்ளன. இவை இந்நாட்டின் பணத்தை சர்வதேச வர்த்தகத்தில் அதன் நிஜமான வலிமையை நிலைநாட்டுவதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வருகின்றன. லாவோசியன் கிப். லாவோஸ் நாட்டின் பணம்தான் லாவோசியன் கிப். ஒரு அமெரிக்க டாலர் சுமார் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு லாவோசியன் கிப்பாக உள்ளது. ஒரு இந்திய ரூபாய்க்கு இருநூற்று நாற்பத்தி இரண்டு லாவோசியன் கிப் கிடைக்கும். லாவோஸின் பொருளாதாரம் இயற்கை வளங்களை பெரிதும் சார்ந்துள்ளது மற்றும் லாவோஸ் அண்டை நாடுகளிடம் பெற்ற பெரிய கடன் சுமைக்கு மத்தியில் சிக்கியுள்ளது. குறிப்பாக சீனாவின் கடன் எனும் சிலந்தி வலையில் சிக்கிய வண்டாக லாவோஸ் சிக்கி தவிக்கிறது. கடனை வசூலிக்க லாவோஸின் பல முக்கிய சொத்துக்களை சீனா அதன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அதிக பணவீக்கம் மற்றும் வரையறுக்கப்பட்ட பொருளாதார பன்முகத்தன்மை ஆகியவை லாவோசியன் கிப்பை குப்பை என ஆக்கியுள்ளன. இந்தோனேஷியன் ருபியா. இந்த பட்டியலில் இந்தோனேசியாவின் ருபியாவும் இருப்பது ஆச்சரியமான விஷயம்தான். இந்தோனேசியாவின் பொருளாதாரம் சற்று முன் நாம் பார்த்த நாடுகளை காட்டிலும் வலிமையாக இருந்தாலும் ருபியாவின் மதிப்பு என்னவோ குறைவாகவே உள்ளது. ஒரு அமெரிக்க டாலர் சுமார் பதினாறாயிரத்து அறுநூற்றி எழுபது ருபையாவாக உள்ளது. ஒரு இந்திய ரூபாய்க்கு நூற்று எண்பத்தி ஆறு ரூபாயா கிடைக்கும். இந்தோனேஷியன் ருபையாவின் இந்த குறை மதிப்பிற்கு பதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் ஏற்பட்ட ஆசிய நிதி நெருக்கடியில் தங்கியுள்ளது.